அனைவருக்கும் வணக்கம். யான் எமது சத்குருநாதர் சீரடி சாய் பகவானை வணங்கி மகிழ்ந்து மகிழ்ந்து வணங்குகின்றேன். பகவானின் குழந்தைகளாகி உங்கள் யாவருடைய ஆத்ம உள்ளங்களை லிங்கங்களாக பாவித்து வணங்கி மகிழ்கின்றேன். நாங்கள் இனிவரும் காலத்தில் ஸ்தாபிக்கப்பட உள்ள ஸ்ரீ சாயி சர்வசக்தி சுய விழிப்புணர்வு தியான பீடத்தில் எமது அன்னை மற்றும் நமது அனைவருடைய சத்குருவாக திகழ்கின்ற சீரடி பகவானுடைய பாத கமலத்தில் மானசீகமாக அமர்ந்து கொண்டு பகவானுடைய புனித வேத நூலில் பகவானால் நேரடியாக அறிவுறுத்தி எழுதப்பட்ட பல்வேறு விதமான சுய விழிப்புணர்வு போதனை முறைகள், மறைஞான விளக்க உரைகள், மேன்மேலும் தனிமனித ஆத்ம மறுமலர்ச்சிக்காக பகவான் அறிவுறுத்திய சுய விழிப்புணர்வு தியான போதனை முறைகள் எல்லாம் மிக ஆழமாக மேற்கண்ட அனைத்து ஆடியோக்களிலும் முடிந்தளவு பகிர்ந்து கொண்டு வருகின்றோம். இவ்வாறாக இன்று பகவானுடைய பேராற்றல் தன் வாழ்ந்த காலத்திலும் சரி, அவருடைய மறைவிற்கும் சரி, அதற்கு பின்னரும் அதை எவ்வாறு இன்னும் அதிகமாக தன்னுடைய பக்தனுடைய அபிலாஷைகளை நிறைவேற்றி மிகுந்த தாய்மையுணர்வோடு அரவணைத்துக் கொள்கின்றது என்பதற்கு எடுத்துக்காட்டாக இங்கே தன்னுடைய பக்தை சந்திராபாய்க்கு நடந்த ஒரு அற்புதமான உன்னதமான ஒரு அனுபவத்தை பார்ப்போம். பகவானுடைய ஜீவசமாதிக்கு பிறகு பகவான் இவ்வாறாக தன்னுடைய பக்தனுடைய ஏக்கத்தை நிறைவேற்றியிருக்கின்றார். இப்பொழுதும் பகவான் பல அற்புதங்களை தன்னுடைய ஆத்மார்த்தமான பக்தர்களுக்கு அவர் நிறைவேற்றி கொண்டுதான் இருக்கின்றார். பகவானுடைய தீவிர பக்தர் திருமணமாகி பல வருடங்களாக குழந்தையின்மையால் பாதிக்கப்பட்டிருந்திருக்கின்றார். அவருடைய பெயர் சந்திராபாய். இந்த பெண்மணி தரிசனத்திற்காக ஆயிரத்தி எண்ணூற்று தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டு தன்னுடைய கணவன் ராமச்சந்திரன் தன்னுடன் ஷீரடிக்கு வர இயலாத காரணத்தினால் தனியாகவே சீரடிக்கு சென்றாராம். இவர் சீரடிக்கு சென்று பகவானிடம் நிறைய உதிகளை வாங்கிக் கொள்வாராம். இந்த உதி பகவான் தன் பக்தர்களுக்கு கொடுக்கும் மா மருந்து, இது பகவானுடைய தன்மையில் சஞ்சீவி என்பதை நான் பத்திரமாக பாவித்து எடுத்து பாதுகாப்பேன் என்று கூறியிருக்கின்றார் இந்த சந்திராபாய் என்கின்ற அம்மையார். அப்பொழுது பகவான் சந்திராபாயினுடைய ஆத்மார்த்தமான அன்பிற்கு பாத்திரமாக உமக்கு என்ன வேண்டும் கேள் அன்னையே என்று அறிவுறுத்திருக்கின்றார். அதற்கு திருமதி சந்திராபாய், எனக்கு எதுவும் தேவையில்லை பகவானே, எனக்கு என்ன வேண்டும் என்று உங்களுக்கு தெரியும் தான், யான் எதுவும் உங்களிடம் கேட்க மாட்டேன் என்றாராம் சந்திராபாய். திருமதி சந்திராபாய் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டு எட்டாம் ஆண்டு அக்டோபர் மாதம் பதினஞ்சாம் தேதி பாபா மகா சமாதி அடைந்திருப்பார். அப்பொழுது திருமதி சந்திராபாய் வயது நாற்பத்தி எட்டு.
பகவான் மகாசமாதி அடைந்து மூன்றாவது ஆண்டு, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்னில் திருமதி சந்திராபாய் அவர்களுக்கு குழந்தை பிறந்ததாம். அப்பொழுது அவருடைய வயது ஐம்பத்தி ஒன்னு. மருத்துவர்கள் உங்களுக்கு குழந்தை பெற்றுக்கொள்ளும் தன்மை இல்லை, இது கண்டிப்பாக கட்டையாகத்தான் இருக்க வேண்டும் என்று அறிவுறுத்தியிருக்கின்றார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு பகவானுடைய அருளால் குழந்தையை நல்ல முறையில் பெற்றெடுத்தால் அந்த திருமதி சந்திராபாய் என்பவரா அந்த அம்மையார். பகவான் மகாசமாதி அடைந்தும் தன் பக்தர்களை காத்தருளுகின்றார் என்பதற்கு இதுவே மிகச்சிறந்த உதாரணமாக நாம் எடுத்துக்கொள்ளலாம். திருமதி சந்திராபாய் பகவானுடைய தீவிர பக்தர். நம்பிக்கையோடு நாம் அனைவரும் பகவானை வணங்கினால் கண்டிப்பாக நமக்கான ஒரு நல்ல நேரம் அவர் அமைத்து நம்முடைய அனைத்து தேவைகளையும் பூர்த்தி செய்வார் என்பதற்கு இது மிகச்சிறந்த ஒரு எடுத்துக்காட்டாக நாம் எடுத்துக்கொள்ளலாம். ஆகவே பகவான் வாழ்ந்த காலத்திலும் சரி, அதற்கு பின்னரும் சரி, தன்னுடைய பக்தர்களுடைய ஏக்கத்தையும் தாகத்தையும் அவர் பல்வேறு நிலைகளில் தன்னை உருமாற்றிக்கொண்டு அவர்களுடைய வேண்டுதலை, பிரார்த்தனை நிறைவேற்றி வைக்கின்றார். ஆகவே பகவான் கூறுகின்றார், என்னை தேடி நீ அலைந்து கொண்டிருக்கின்றாய், எங்கெங்கோ அலைகின்றாய், எப்பொழுது என்னை காண்பதற்கு உன் மனம் என்னை தேடுகின்றதோ அப்பொழுதே செய்த தவறை நினைத்து நீ நித்தமும் வருந்திருப்பாய். நினைத்து பார்க்க முடியாதபடி பல அற்புதங்களை மீண்டும் பல நிலைகளை நாம் உனக்கு நிகழ்த்துவேன். என்னை தேடி தேடி ஓய்ந்து போன நீ நான் உனக்குள் இருப்பதை மறைந்து மறந்து போய் தேடிக்கொண்டிருக்கின்றாய் எமது குழந்தையே. தயவு செய்து சித்திரமாக இருந்தாலும் சிலை வடிவில் இருந்தாலும் எனது ரூபத்திற்கு உயிர் கொடுத்து நீ வாசம் செய்யும் இடத்தில் இருந்து கொண்டு உங்களை வழிநடத்த நான் காத்திருக்கின்றேன். இது தெரியாமல் நீ என்னை தேடி அலைந்து கொண்டிருக்கின்றாய் எமது குழந்தையே. நான் உனது கண்முன்னே அமர்ந்து கொண்டிருக்கின்றேன். நீ சுவாசம் செய்யும் வாசம் செய்யும் இடத்தில் எதுவும் உன்னை நெருங்காமல் துன்புறுத்தாமல் யான் காவலாக கவசமாக இருக்கின்றேன் எமது குழந்தையே. நீ மறந்து விட்டாய், உன்னை தேடி நான் வந்து அமர்ந்து கொண்டிருக்கின்றேன். நான் உன்னிடத்தில் இருக்கும் ஒரு உயிரில் ஒரு பாதையாக இருக்கின்றேன் என்று பகவான் கூறுகின்றார். ஆகவே எதை பற்றியும் கவலைப்படாமல் உண்மையான விசுவாசத்தை எம்மிடத்தில் வைப்பீராக, செலுத்துவீராக, உங்களது பழக்க வழக்கங்களை மாற்றிக்கொள்வீராக, என்னிடத்தில் ஐக்கியமாகி விடு விடுவீராக என்று பகவான் கூறுகின்றார். உங்களது கர்ம பலன்களில் இருந்தும் நீ நீங்கள் செய்த பாவங்களில் இருந்தும் உங்களை முழுமையாக விடுவித்து விட்டேன் நமது குழந்தைகளை. உங்களுக்கு வேண்டியதை தகுந்த நேரத்தில் உங்களுக்கு வழங்குவேன். நீ எதிர்பாராமல் இருக்கும் தருணத்தில் உங்களை தேடி வரச் செய்வேன் நமது குழந்தை என்று பகவான் கூறுகின்றார். உன்னையும் உன்னை சார்ந்தவர்களையும் உன் வம்சாவளி சேர்ந்தவர்களையும் பாதுகாத்து வழிநடத்தி அழைத்து செல்வது எனது கடமை அல்லவா எமது குழந்தைகளை. ஆகவே நம்பிக்கையோடு இருப்பீராக, உங்களை நிச்சயம் உயர்த்துவேன், பொறுமையோடு இருப்பீராக என்று பகவான் மிக ஆழமாக நமக்கு நமக்காகவே இவ்வாறு அறிவுறுத்தியிருக்கின்றார். ஆகவே எமது குழந்தைகளை வாழ்க்கையில் வெற்றி பெற்றே தீருவேன் என்று இருக்கும் நீங்கள் ஏன் அடிக்கடி நம்பிக்கை இல்லாமல் உங்களுடைய கடமையிலிருந்து பின்வாங்குகிறீர்கள் எமது குழந்தை என்று கேட்கின்றார். மனம் தளராதே, வாழ்வில் பிரச்சனைகள் வரதான் செய்யும். அதற்காக எந்த காரியத்தையும் தள்ளி போடாதீர்கள். தொடர்ந்து தோல்விகளை சந்திக்கிறோம் என்று வருந்தாதீர்கள். விளை நிலம் ஆயினும் அதை உழுதால்தான் பயிரிட முடியும். அதை போல வாழ்வில் தடைகளை எதிர்கொண்டால்தான் வெற்றி பெற முயலும். எதை கண்டும் அஞ்சாமல் நம்பிக்கையோடு முயற்சி செய்து உங்களுடைய இலக்கை நோக்கி அடைவீராக என்று பகவான் கூறுகின்றார். உங்களுடைய துன்பங்கள் எல்லாம் சேர்ந்து உங்களை பல இடங்களில் விரக்தியின் வெளிப்பாடாய் கோபப்பட வைக்கிறது. அது உங்களுக்கு நல்லதல்ல குழந்தை என்று பகவான் கூறுகின்றார். கோபம் ஒருவரை வாழ வைக்க வேண்டுமே தவிர வீழ்த்தி புண்படுத்தக்கூடாது. எனக்கு எதிராக தவறு நடக்கும் பொழுது எப்படி கோபம் கொள்ளாமல் இருப்பது என்பது நீ என்னை பார்த்து கேட்பது புரிகின்றது எமது குழந்தையே. கோபம் நல்லதே, அதை இடம் பொருள் உணர்ந்து வெளிப்படுத்தினால் கோபம் அது மிகச் சரியான ஒரு நிலையை நமக்கு எடுத்துரைக்க வல்லது. நெருப்பு விளக்கேற்றவும் உதவும், அதே சமயம் வீட்டையும் எரிக்கவும் செய்யும் எமது குழந்தைகளை. எனவே கோபப்படுவதற்கு முன் ஒரு நிமிடம் நிதானமாக நன்கு யோசித்து செயல்படுவீராக. அவசரப்பட்டு வார்த்தைகளை கொட்டிவிடாதீர்கள் எமது குழந்தைகளை. உங்களை நேசிக்கும் உள்ளங்கள் மீது என்றும் கோபப்படாதீர்கள் எமது குழந்தைகளை என்று பகவான் கூறுகின்றார். ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள் எமது குழந்தைகளை, வாழ்வில் சாதிக்க வெற்றி பெற நம்பிக்கையும் ஊக்கமும் தான் அவசியம். எது அது இருந்தால் கல்வியறிவோ பொருளாதாரமோ இல்லாதவனும் கூட முன்னேறுவதும் வெற்றி பெறுவதும் உறுதி என்று பகவான் கூறுகின்றார். நீ எல்லா செல்வ வளங்களை பெற்று சிறப்பான ஒரு வாழ்க்கையை வாழ்வி வாழ்வீராக என்று பகவான் கூறுகின்றார். ஆகவே உங்களுடைய மனக்குழப்பங்கள் விரைவில் மலரும். கஷ்டப்படுகின்றேனே என்று நினைக்காதீர்கள். அதுதான் உங்களை செம்மைப்படுத்தும், அதுதான் உங்களை நல்ல பாதைக்கு நடத்தி செல்லும். ஆகவே நம்பிக்கையோடு பயணிப்பீராக என்று பகவான் மீண்டும் மீண்டும் உரைத்து கொண்டே இருக்கின்றார் எமது குழந்தைகளை என்று நான் கூறுவேன். ஆகவே இவ்வாறாக நாம் பகவானுடைய பாத கமலத்தில் முழுமையாக சரணாகதி அடைந்தோமேனால் பல விஷயங்களை நம்மை கேளாமலேயே பகவான் அனைத்தையும் வழங்குவார் என்பது நான் தெளிவாக கூற முடியும் இங்கே. ஆகவே நாம் உங்களுடைய குரு யார் வேண்டுமானால் இருக்கட்டும், ஆனால் உங்களுடைய குருவின் கொள்கைகளை கடைபிடித்து வாழ்க்கையில் வாழ பழகிக் கொள்வீராக. வைரத்தை போன்று சத்குருவாய் விளங்கும் சீரடி சாய்பாபாவை வணங்கும் பாக்கியத்தை பெற்றிருக்கின்ற நாம் அவரை துறந்துவிடக் கூடாது. ஆகவே நம் அனைவரும் போன பிறவியில் நாம் செய்த நல்ல பலனின் பாக்கியமே இங்கு ஷிரடி சாய்பகவானால் போன்ற சத்குருவை அடைந்தது.
நாம் முன் செய்த பாக்கியம் என்று நினைக்க வேண்டும். எங்களுடைய பக்தர்களுக்கு நான் அவர் சொல்லும் சத்திய வாக்கு, எந்த ஒரு மனிதர்களையும் வெளிப்புற தோற்றத்தை வைத்து பார்த்து தவறாக எடை போட்டு விடாதீர்கள். என்னை வணங்குபவர்கள், என் நாமத்தை உச்சரிப்பவர்கள் என்றும் நல்ல பண்புகளை உடையவராக இருத்தல் வேண்டும். நீங்கள் என்னிடம் காட்டும் முழுமையான பக்தி ஒரே நேர்கோட்டில் பயணித்தால் மட்டுமே உங்களுடைய புத்தியும் மனமும் ஆன்மீக முன்னேற்றத்தில் என்னிடம் உங்களை முழுமையாக ஒப்படைத்து ஒப்படைத்து உயர்ந்த ஒரு நிலையை எட்ட முடியும் என்று பகவான் கூறுகின்றார். ஒருவருடைய மனதை துன்புறுத்துதல் என்பது என் பக்தரிடம் எந்த சூழலிலும் இருத்தல் கூடாது. உனக்கானது எதுவென்று தீர்மானிப்பது நான் மட்டுமே எமது குழந்தைகளே, நான் மற்றவன் அல்ல. எத்தனை தீய சக்திகளும் உங்களை திசைதிருப்பினாலும் ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்படும் பொழுது அதற்கு தடை போட முடியாது. அதே போன்று என் பக்தர்களாகிய நீங்கள் என்னிடம் வேண்டிய அனைத்துமே எத்தனை தடைகள் வந்தாலும், எத்தனை தீய கர்மாக்கள் வந்தாலும், உங்களை துன்புறுத்தினாலும் உங்களுக்கான நல்ல பாதையை, உங்கள் வாழ்க்கைக்கு உண்டான பாதையை அமைத்து தருவதே என்னுடைய குறிக்கோளாகும். எதை கண்டும் அஞ்சாதீர்கள் எமது குழந்தைகள் என்று பகவான் மிக ஆழமாக இங்கே அறிவுறுத்துகின்றார். ஆகவே பகவான் கூறிய அனைத்து விஷயங்களுக்கும் நன்றி கூறி இன்னும் இன்னும் மேன்மையான ஒரு நிலையை நாம் எட்டுவதற்குரிய பகவானுடைய உபதேச மொழிகளை ஆழம் ஆழமாக உள்வாங்க வேண்டும். அதில் இருக்கின்ற அனைத்து விதமான சத்திய தன்மைகளை உணர்ந்து தெளிந்து நாம் அனுபூதி அடைய பின்பற்றிட முயற்சி செய்ய வேண்டும். ஆகவே பகவான் இதைத்தான் வழிபாடு என்கின்றார். தன் பக்தர்கள் யாவரும் தன்னை புனைந்து கொண்டு ஒரு உயரிய சத்திய பாதை நோக்கி அவர்கள் வாழ்கின்ற வாழ்க்கை முறையிலேயே செல்ல வேண்டும். ஒரு மிகுந்த உயர் நிலையோடு வாழ வேண்டும் என்பதற்காகத்தான் பகவானுடைய அருள்மொழியும் அவருடைய அணுகுமுறையும் இருக்கின்றதாகவே நாம் அனைவரும் ஒரு சேர பகவானுடைய பாத கமலத்தில் சரணாகதி செய்துவிட்டு மேன்மேலும் சாயியை பணிவோம். அண்ட சராசரமெங்கும் சாந்தி நிலவரம் அனைவரும் துணையாக இருப்போம். வாழ்க வளமுடன், நலமுடன் வாழ்க. நன்றி, வணக்கம்.
Sai Sai.